Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
hi.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் முருகரை பார்க்க தாங்க போகிறோம். அன்றைக்கே போக முடியலை, நியூ இயர் அன்றைக்கி போகலான்னு பார்த்தோம், ஆனால் போக முடியலை, மழை வந்து கெடுத்துருச்சு. அதனால் இன்னைக்கு கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் திருமலை கோயில் போகிறோம்.
நியூ இயர் அன்னைக்கே முருகரை பார்க்காம அன்னையிலேருந்து நாளே சரியில்லை, ஒரே ஒரு டிப்ரெஷனாகவே நாளே நல்லா இல்லாத மாதிரி போயிட்டுருக்கு. அதான் இன்னைக்கு எப்படியா போய் பார்த்துட்டு வந்துடும் சண்டே இதுமா அப்படின்னு தான் கிளம்பியாச்சு. அங்கே போய் பார்க்கலாம்.
வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
பாய் சொல்லு.
பாய்.
ம்.
இதான் பாவூர் சத்திரம். பாலம் வேலை நடந்துட்டுருக்கு, அதனால தான் இந்த சைடு வழி விட்ருக்காங்க. சைடு உள்ளவங்களுக்குலாம் தெரியும். தம்பிக்கு சாப்பாடு அங்கே கடைக்கு வந்திருக்கோம். அதான் போகும்போதே சாப்பாடு விட்டுட்டு அதுக்கப்புறம் கோயில் போகலான்ட்டு. லேட் ஆயிடுச்சு, அதனால தான் கிளம்பியாச்சு. தென்காசி பெரிய கோவில். இன்னைக்கு கூட்டம் இல்லை அளவா. என்ன?
சண்டே இனிமே தான் கூட்டம் ஏறும்.
ஆமாம், அன்னைக்கே வர முடியல, இன்னொரு நாளாவது போகணும்.
இன்னைக்கு வந்த உள்ளே போக முடியல அப்படி சொல்லு.
ஆமாம், உள்ளே போக முடியல, கூட்டம். ஐடி முக்கு வந்தாச்சு. நேராக போனாதான் திருமலை கோயில் போகணும். இந்த சைடு போனால் கடையநல்லூர், அது மாதிரி மதுரை,
இந்த சைடு ரைட் சைடு வந்து கடையநல்லூர், மதுரை சைடு இலஞ்சி, செங்கோட்டை.
எலஞ்சி, செங்கோட்டை, அது மாதிரிக்கு நேராக போனால் தென்காசி, பின்னாடி போனால் இந்தா திருமலை கோயில் ஒன்று 10 கிலோமீட்டர் இருக்குது.
நேராக போனால் தான் அச்சன்கோயில், மேக்கரை மேக்கரை அச்சன்கோயில் நல்லாயிருக்கும் போகிற வழி ஃபுல்லாமே.
இப்படி நேர ரோட்டில் போனால் அச்சன்கோவில். இது வந்து திருமலை கோயில் போகிற ரோட்டு. இன்னும் 3 கிலோமீட்டர் தான் இருக்குது. கோவிலுக்கு வந்தாச்சு. மேலே தெரியுதா கோவில்?
இன்னைக்கு மோனி உங்களுக்காக படியேறி வரேன்னு சொல்லியிருக்கா. கோயில்
கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் கோயிலோட அடிவாரம். அந்த சைடு போனால் நடந்து போகிறதுக்கு அந்த சைடு வழி படி இருக்கும்.
என்ன இருக்குல்ல, கோயில் உள்ளே போய் போகணும்.
எல்லாரும் நடந்து போய்கிட்டு இருக்காங்கல்ல. இந்த வழியாக பைக்கு, கார் அது மாதிரிலாம் போகலாம்.
முன்னாடி இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரும் படியில் நடந்து போவாங்க, நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருந்தாங்க. இப்போ நம்மளாலேயே நடக்க முடியல.
ஆமாம்,
அதுவும் இல்லாமல் அவசரம், வேற எங்கேயும் போகணும் வேலைகள் அப்படின்னு வண்டியில் மேலே போனால் டக்குன்னு கீழே இறங்கிடலாம் அப்படின்னு வண்டியில் போயிட்டு வண்டியில் வரோம். ஆனால் நடந்து போனால் அது ஒரு எனர்ஜி நல்லாயிருக்கும்.
இதுக்கு டிக்கெட் எடுத்து தான் போகணும்.
நல்லா ஜாலியாக ஃப்ரண்ட்டில் உட்காந்துக்கிட்டு
காற்று இந்த சைடு ஃபுல்லாக அப்படி
அதான் மேக்கரை டேம்.
அது மேக்கரை டேம் தெரியுமான்னு தெரியல, தள்ளி இருக்கு, கொஞ்சம் தண்ணி இல்லை. இடும்பன் கோவில் இங்கே இருக்கு. அப்படியே படியில மேலே நடந்து வந்துட்டு இருக்காங்க. மேலே
நம்மளும் நடந்து போகலான்னு தான் ஆசை. இன்னொரு நாள் கண்டிப்பாக நடந்து வருவோம்.
முன்னாடியே நடந்து தான் வருவோம், இப்போ எங்கே நடக்க முடியுது? இந்தா இங்கே பாரு, கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே ஆமாம், இது வந்து உச்சி பிள்ளையார். இப்படி உள்ளே வந்ததும் உச்சி பிள்ளையார் கும்பிடணும். கும்பிட்டுட்டு அப்படியே முருகர் பக்கம் கிளம்பி. இதுதான் கோவில் உள்ளே போகிற வழி. கோவிலில் ஃபோன் அலோடு கிடையாது, அதான் போயிட்டு வந்து பார்ப்போம்.
ஒரு வழியாக சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. உள்ளே ஃபோன் அலோடு இல்லை, அதனால் அது நல்லது தான் ஒரு விதத்தில்.
ஆமாம்,
நிம்மதியாக சாமியை பார்த்துட்டு வரலாம். பார்த்துட்டு இப்போ தான் வெளியே வந்தோம்.
கூட்டம் இல்லை, சீக்கிரமாகவே சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
கூட்டம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்கு.
ஸ்பீடாக போயிட்டு வந்துட்டோம். சரி வாங்க அடுத்து சுற்றி பார்க்கலாம். இங்கே தான் ஒரு அம்மன் கோவில் இருக்குது. இங்கேருந்து கோவிலேருந்து இறங்கி வந்தோம்னா அங்கே இருக்குது அம்மன் கோவில். வந்துட்டோமா? வெயில்,
வெயில் காற்று இருக்குது, ஆனால் அந்த வெயிலும் இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
ஆமாம்
மண்டை ஃபுல்லாக நல்லா வேர்த்து போயிருக்கு.
சரியான வெயில். காலையிலே வந்ததுனால வெயில். மணி என்ன காலையிலனாலும்
8 மணி 9 மணிக்கு கிளம்பணும்.
மணி 11 மணி, மணி 11 மணி தான்.
இப்போ மணி 11.
அதுக்கே இவ்வளோ வெயில் இருக்கலாம்.
ஸ்ரீ திருமலை காளியம்மன்
காளியம்மன் கோவில் உள்ளே போயிட்டு அப்படியே வெளில வந்துடலாம். இந்த சைடு
அந்த சைடு தான் தெப்பக்குளம் இருக்குது. அப்படி வந்தோம்னா காமிக்கிறோம். வெயில் இல்லைன்னா கொஞ்சம் நேரம் உட்காரலாம். ஈவினிங் டைம்னா நல்லாயிருக்கும் உட்கார்றதுக்கு. இது சுற்றி வர பிரகாரம்.
நல்ல வேளை இது போட்டாங்க, அதனால வெயில் தெரியும்,
வெயில் அந்த ஒயிட்டு போட்டிருக்கு போய் அதில் வெயில் இல்லை.
வெயில் தெரியாது.
அந்த சைடு அந்த சிமெண்ட்டில் வெயில் இருக்குது. அதாவது எந்த கோயில் போனாலுமே மேக்ஸிமம் பொது தரிசன வரிசையிலே போயிருங்க. அதுதான், அது கூட கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போல். இந்த 20 ரூபா 100 ரூபா டிக்கெட்டில் தான் கூட்டம் இருக்குது. பொது தரிசனம் கூட கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. டக்குன்னு சாமியை பார்த்துடலாம்.
20 போயிட்டு லைனும்
ஆமாம், லைனும் கொஞ்சம் ஸ்பீடாக போயிடும். 100 ரூபா டிக்கெட்டு 50 ரூபா டிக்கெட்லாம் வெயிட் பண்ண வச்சுக்கிட்டு அது ஓவர் டைம் ஆகுது.
கல்வெட்டு எல்லாமே அழகாக இருக்கும்.
புது கல்வெட்டாக இருந்தாலும் நல்லா பண்ணியிருக்காங்க.
மயில், யானை. ஆமாம், நாங்கள் இங்கே அடிக்கடி வருவோம் கோவில். நீங்கள் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் எப்போதுமே திருச்செந்தூருக்கு மாலை போடுறதா இருந்தால் இங்கே வந்து தான் போடுவோம்.
இந்த மயில்கிட்ட இருந்தால் நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுப்பாங்க.
கொஞ்சம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
கீழே இறங்கி போகிறது வழி, படி வழியாக ஏறி வந்தோம். இந்த சைடு ஏறி வரணும், இந்த சைடு இறங்கி வரணும். வியூலாம் பார்க்க சூப்பராக இருக்கும்.
போகும்போது பெட்ரோல் மிச்சம், ஏறுறதுக்கு சேர்த்து
ஆமாம், ஆஃப் பண்ணாலே போதும், அது பாட்டுக்கு.
கீழே வரைக்கும் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி காற்றும் அடிக்கி. சாயந்தர டைம் வாங்க வரணும் தான். காலையில் சரியான வெயில்.
இல்லைன்னா அதிகாலையிலே வந்துட்டு போயிருங்க.
ஆமாம், இந்த டைமில் வராதிங்க, வெயில்.
இந்த டைம் வராங்க.
தூக்கம் வந்துடுச்சு.
வந்துருச்சு.
தூக்கம் வந்துடுச்சு. ஆன் டைம் ஆயிடுச்சு.
இதே வீக் டேஸில் வந்தோம்னா நிறையா ஜோடிகள் நிற்பாங்க. வண்டியில் போகும்போது வெயில் தெரில, காற்று இருக்கிறதுனால. இந்த இப்போ ஒரு வாரமாக நல்லா காற்று அடிக்குது. ஆனால் மழை தான் இருக்குன்னாங்க, ஆனால் மழையே இல்லை. ஈவினிங் மழை வர மாதிரி இருக்கும், ஆனால் வராது.
காற்று கொஞ்சம் அடிக்கிறதுனால ஒன்றும் தெரியலை வெயில். ஆனால் நிற்கும் போது தெரியுது. இப்போ பைக்கில் போய்கிட்டு இருக்கிறதுனால இருந்து கோயில் போகிற வழியில் வந்து பொருட்காட்சி போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அவதார் கண்காட்சியா?
அவதார் பொருட்காட்சியம், அவதார் உலகம்.
அவதார் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. ஈவினிங் தான் ஸ்டார்ட் ஆகும் போல்.
ஸ்டார்டிங்காக என்னன்னு தெரில, இப்போ தான் ரெடி பண்ணாங்களா என்னன்னு தெரில, போட்டிருக்காங்க.
ரெடி பண்ணாங்களா ஸ்டார்டிங்லாம் தெரியல. நைட்டு தான் இருக்கும் போல். யாராவது இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க.
டயர்ட் ஆகிட்டாங்க. அவன் எந்திரிச்சா பங்கு கட்டுவானா, அதனால சீக்கிரம் விறுவிறுன்னு பிடிச்சிட்டு இருக்கு. இவர்
கோயில் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரியான வெயில். ஆனால் நீங்கள் போனீங்கன்னா சாயந்தரம் போங்க, காலையில் போகாதீங்க. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.